Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி 4 முதல் 8 வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. அன்பர்களே, 20ஆம் தேதி ரொம்ப மன நிறைவோடு இருக்கோம். ஏன்னா சபரிமலை ஐயப்பனை காண போகிறோம். ஐயப்பன் மலைக்கு போகிறதுக்கு நீங்கள் வந்து ஏதாவது அதில் நீங்கள் போகும்பொழுது அன்னதானத்துக்கோ அல்லது இங்கே கன்னி பூஜையில் ஏதாவது கலந்து கொள்ளணும்னு நினச்சிங்கனாலோ நீங்கள் வந்து நம்ம அலுவலக நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். திரு முத்துரத்னம் நம்பர் அவர்களுக்கும் தொடர்பு கொள்ளலாம். முத்துரத்னத்தோட நம்பர் கொடுத்துட்றோம். நீங்கள் வந்து நான் போகிறதுக்கு ஏதாவது வழி செலவுக்கு யாருக்கா அனுப்புகிறேன்னு நினச்சிங்கனாலோ, இல்லை போகிற இடத்துல நீங்கள் வந்து உணவுக்கு ஏதாவது நான் கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு நினச்சிங்கனாலோ, ஒரு 35 பேர் நம்ம சபரிமலைக்கு போகிறோம். அதில் வந்து உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருந்தாலோ அல்லது ஏதாவது வேண்டுதல் இருந்தாலோ, இந்த மாதிரி மணி கொண்டே கட்டணும், இல்லை மணி ஏதாவது பண்ணணும், இல்லை கோயில் ஏதாவது செய்யணும், அந்த மாதிரி ஏதேனும் வேண்டுதல் இருந்தாலும் முத்துரத்னம் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வேண்டுதல் நாங்கள் சிறப்பாக நிறைவேற்றிவிட்டு வருகிறோம். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். 20/12/2024 அருமையான மார்கழி மாதம் குரோதி வருடம் 5ஆம் நாள், அருமையான வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நாளே கோபூஜை. கோபூஜை மதியம் 1 மணிக்கு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. தேய்பிறை பஞ்சமியும் கோபூஜையும் ஒன்றாக இருக்கிறது. பஞ்சமி நிறைவு பெற்றவுடன் கோபூஜை நிறைவு பெறுகிறது. பஞ்சமியும் கோபூஜையும் அந்த 2 மணிக்கு மேலே நிறைவாயிடும். அதனால் பஞ்சமி திதியில் நீங்கள் கோபூஜை பார்ப்பது மிக மிக சிறப்பு. நேரில் கலந்து கொள்ள வாய்ப்பு இருப்பவர்கள் நேரில் கலந்து கொள்ளுங்கள், வாய்ப்பு இல்லாதவர்கள் நேரலையில் கலந்து கொள்ளுங்கள். இந்த நெய் தேங்காய் வாங்கி கொடுக்கறது யாருக்காவது வேண்டுதல் இருந்தால் நீங்கள் வந்து நெய் தேங்காய் வாங்கி கொடுக்கலாம். நெய் வாங்கி கொடுக்குறதுக்கு யாருதான் வேண்டுதல் இருந்தாலும் நீங்கள் வந்து நெய் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் சபரிமலைக்கு பயன்படக்கூடிய எந்த பொருள் வேண்டுமானாலும் வாங்கி கொடுக்கலாம். முன்னாடியே முத்துரத்னம் நம்பர் அவருக்கு கூப்பிட்டு சொல்லிட்டீங்கன்னா, ஏன்னா 20ஆம் தேதி சாயந்தரம் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். அதிகபட்சம் 20ஆம் தேதி காலையில் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணணும். ஏன்னா 21ஆம் தேதி மாலை 3 மணிக்கு கட்டுக்கட்ட இருக்கிறோம். அதுக்குள்ளே எல்லா பொருட்களும் வாங்கணும். உங்களுக்கு ஏதேனும் வேண்டுதல் இருந்தால் திரு முத்துரத்னம் நம்பர் அவர்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க பஞ்சாங்கம் பார்க்கலாம். 1:55 வரைக்கும் பஞ்சமி திதி. அதன் பின்பு தேய்பிறை சஷ்டி. அதிகாலை 5:07 வரைக்கும் ஆயில்யம் நட்சத்திரம். அதன் பின்பு மகம் நட்சத்திரம். இரவு 8:53 வரைக்கும் விஸ்கம்பம் naamayogam இருக்கிறது. அதன் பின்பு பிரீத்தி naamayogam. விஸ்கம்பம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு பிரீத்தி naamayogam. பிரீத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். அதிகாலை 1:30 வரைக்கும் கௌளவ karanam சனி பகவான். அதன் பின்பு 1:55 வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன். அதன் பின்பு கரசை karanam சந்திரன். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் 25% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி.
மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் 100% காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு 10ஆம் ஜாமமும் 9ஆம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள். நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.